என்ன
இறைவன் பேரறிவாளன்.
ம்.
இறைவன் சாதாரண ஆள் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு பொருள் செய்கிறோம், அந்த பொருள் நம்ம நினைக்கிற மாதிரி வரமாட்டேங்குது. அதில் எதோ ஏதோ வெண்ணமாக போயிடுது, நம்ம பிடிக்காதே போயிடுது. ஆனால் இறைவனுடைய பேட்டர்ன் இருக்குது தெரியுமா? அற்புதமான கவிஞன், கலைஞன் அவன். இந்த நாட்டில் பிறந்தாலும் ரெண்டு காலு ரெண்டு கை காது ரெண்டு மூக்கு எல்லாத்தையும் வச்சுக்கிறான். சரி, வேற நாடு அது இங்கிலாந்தில் ஒரு கால் ஒரு கை வச்சிடலான்னு வைக்கல பாருங்க.
ம்.
ஏன்னா வேற்றுமை இல்லாத முறை.
ம்.
உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளையும் ஒரே மாதிரி படைச்சான், உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களையும் ஒரே மாதிரி படைச்சான். அவன் எவ்வளோ பெரிய கலைஞன்.
சரி.
அதனால என்ன பண்ணிட்டான், சாப்பிட்டுக்கணும் மாதிரி காதும் கேட்டுன்னு இருக்கணும். அதனால் நான் டீ குடிச்சுனே இருக்கிறேன், நீ சொல்லிக்கினே நான் கேட்டுன்னு இருக்கிறேன்.
சரிங்க. இந்த இதில் வந்து ஆன்மீகம்ங்கிறது கடவுள் சார்ந்தது மட்டுமல்ல, இது அறிவு சார்ந்தது. இந்த அறிவை அடைவதற்கு ஞான வழிகள் நம்ம பெரியவங்க இப்படி சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுன்னு நீங்கள் சொல்லித்தரங்க ஐயா, சொல்லித்தரீங்க எல்லாருக்கும். ஆனால் பிற மதத்தவர்களும் பிற இனத்தவர்களும் அவங்களுக்கும் தனித்தனி கொள்கைகள் வச்சிட்ருக்காங்க. அவங்களும் இந்த நெறியின் மூலமாக இந்த ஞானத்தை முழுமையாக அடைய முடியுமா கற்றுக்கிட்டு?
அதான் சொல்கிறேனம்மா, மதம்ன்றது மனுஷன் வச்சுக்கிறது. நேற்று வரைக்கும் ஒரு எஸ்சின்னு சொல்லுவான், அவன் இந்துன்னு சொல்லுவான். இன்னைக்கு போய் ஒரு வேற கிறிஸ்துவ மதத்தில் சேர்ந்துருவான், எஸ்சி போயிடும் இல்லையா, இந்துவும் போயிடும், நான் ஒரு கிறிஸ்டினுங்க அப்படின்னு.
ஆமாம்,
இப்போ இது இயற்கையாக வந்ததா செயற்கையாக வந்ததா?
செயற்கை.
அப்போது இந்த மதங்கள்ன்றது செயற்கை, இயற்கைன்றது உன் உடல், உன் மனம்.
ம். ம்.
இந்த இயற்கையோடு நீ பயணம் பண்ண கற்றுக்கணும்.
ம்.
பணத்துக்கும் புகழுக்கும் சம்மந்தப்பட்டு நீ இதெல்லாம் போய் சேர்ந்தீங்கன்னா கடவுளை நீ பார்க்கவும் முடியாது, அறியவும் முடியாது.
ம்.
அதனால் ஜாதி மதம்ன்றது கடவுளுக்கு கிடையாது. கடவுள் எந்த ஜாதி, கடவுள் எந்த மதம், இது எல்லாமே மத வழிபாடில் இருக்கிறவங்க யாருமே கடவுளை அறியாதவங்க, பக்தியை அறிஞ்சவங்க.
ம். ம்.
சரி, இப்படி வாழலாம், இப்படி வகுத்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வாழறவங்க. ஆனால் கடவுளை அடையணும்னு யாரும் இல்லை. கடவுளை அடையணுன்றவே ஒவ்வொரு மதத்துலையும் யாரோ ஒரு மகான் தோன்றுவான். கிறிஸ்துவ மதத்துலேயும் சில மகான்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம் மதத்துலேயும் சில மகான்கள் இருக்கிறாங்க, இந்து மதத்துலேயும் சில மகான்கள் இருக்கிறாங்க. எல்லா மதத்துலேயும் யாரோ ஒருத்தன் தோன்றுவான். ஆனால் பெருவாரி பக்தியோட போயிடும். இந்து மதத்தில் பெருவாரி மகானோட போகும்.
ஆதியில் 1700 வருஷத்துக்கு முன்னே நபிகள் நாயகம் ஒரு மகான் வந்தார்.
ம்.
ஐந்தாம் நபின்னு பேர் அவர்.
ம்.
அவர் முன்னாடியே 4 நபிகள் இருந்தாங்க.
ம்.
ஐந்தாம் நபின்னு பேர். அவர் எழுதுனது குரான் இல்லையா?
ம்.
1700 வருஷம்தான் ஆச்சு. ஆனால் அந்த மகானுக்கு அப்புறம் அந்த மதத்தில் ஒரு மகானா வெளிப்படலை யாரும். மதவாதியா இருக்கிறாங்க ஏராளமா, மகானா இல்லை இல்லையா?
ம். ம். ஆமா.
ஆனால் 2021 வருஷத்துக்கு முன்ன ஒரு மகான் இயேசு வந்தார்
ம்.
இல்லை?
ம்.
ஆனா 2021 வருஷம் ஆயும் ஒரு மகான் வரல.
ம்.
ஆனா மதவாதிங்க கோடிக்கணக்கில் வந்திருக்கிறாங்க.
ஆமா.
அப்போ மகான்கள் ஒவ்வொரு மதத்திலையும் தோன்றுனது உண்டு. ஆனால் இந்து மதத்தில் அப்படி இல்லை. வருஷா வருஷம் ஒரு மகான் தோன்றிக்கினே இருப்பான். அப்படி வந்தவர் தான் வள்ளலார், அப்படி வந்தவர் தான் ரமணர், அப்படி வந்தவர் தான் ராமகிருஷ்ணர், அப்படி வந்தவர் தான் விவேகானந்தர் இல்லையா?
ம். ம்.
காரணம் என்ன அப்படின்னா, அந்த மகான்கள் கடவுளை அடைய வழி தேடி பயணம் பண்ணவங்க. அதனால அவங்க மகான்கள் ஆனோம். ஆனால் இந்த மதவாதி புக்கோட நிற்கிறதால இவன் மதவாதியாகவே நின்று போகிறான். ஆனால் இதில் வந்து புக்கை தொடுறதே கிடையாது மகான்கள். அவனும் ஆராய்ஞ்சு அவன் மகான் ஆகிறான். அதனால இது அடிக்கடி மகான்கள் தோன்றின பூமி, தோன்றிக்கினே இருப்பாங்க. இன்னும் பல ஆயிரம் மகான்கள் வருவாங்க. ஆனால் மற்ற மதத்தில் வரமாட்டாங்க.
நம்ம மதத்தோட புனிதத்தன்மையை நீங்க சொன்னீங்க ஐயா. ஆனா பிற மதங்கள்ல புத்தர் தோன்றி ஆசையே அழிவுக்கு காரணம், எல்லாருக்கும் எந்த துன்பமும் உயிர் கொல்லாமை கூடாது, யாருக்கும் எந்த துக்க தொல்லையும் கொடுக்காம அன்பா வாழணும் அப்படிங்கிற சமத்துவத்தெல்லாம் சொல்லிட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு புத்த மதத்துல அந்த நிலை மாறி போச்சு, கொல்லாமை இல்லை. ஆனா அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டிலையும் அமைதி பேசப்படுது, அன்பு பேசப்படுது.
ஒரு எல்லாத்துலேயும் உலகத்தில் உள்ள மதங்கள்லேயே ஆதியில் சொன்னபடி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற மதம், அது கூட 100% சொல்ல முடியாது, 50% அன்னைக்கு மகான் சொன்னபடியே வாழற மதம் ஒரே மதம் ஜெயின மதம்.
ம். ம். ம்.
ஜெயின மதம் மட்டும்தான் அன்னைக்கு தோன்றிய மகான் என்ன சொன்னாரோ அதை ஒரு 50-60% கடைபிடிக்கிற மதம் ஒன்றே ஒன்று ஜெயின மதம். மீதி எல்லா காலகட்டத்திலையும் எல்லா மகான்கள் சொன்னதையும் அந்த காலகட்டம் மாறினோடனே மனுஷன் வேறு மாதிரி இவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டுரும். அப்படிதான் புத்த மதம், அப்படிதான் மற்ற மதங்கள். இயேசுநாதர் எல்லா ஞான விஷயத்தையும் சொல்லிக்கிறார். ஆனால் அதில் இருக்கிற ஞான விஷயம் எவனும் அறிய முடியல. ஏன்னா அவர் ஞானி.
திருக்குறளில் எல்லாரும் சொல்லுவாங்க, திருக்குறளில் கடவுளை பற்றி அவர் பேசலை. யார் சொன்னது? அறியாமையில் சொல்கிற விஷயம். எவ்வளோ பாடலில் கடவுளை பற்றி சொல்லிக்கிறாரு. ஆனால் இந்த கடவுள் தான் குறிப்பிட்டு சொல்லலை. ஆனால் கடவுளை பற்றி நிறைய பேசியிருக்கிறாரு இல்லையா?
ம்.
இது மாதிரி எல்லா மதங்கள்லையும் அந்த காலகட்டத்தில் இருந்த மாதிரி, அந்த மகான் இருக்கும்போது இருந்த மாதிரி அந்த மனிதர்கள் இருக்க மாட்டாங்க.
ம்.
காலப்போக்கில் மாறுபட்டுடுவாங்க. அந்த மாறுபட்டு போது தான் இன்றைக்கி மதங்கள் ஜாஸ்தி வெறி பிடிச்சி அலையுது.
ம். ம்.
மகான்கள் மதங்களை தூக்கணத்துக்கு அடிப்படை ஒன்று சொல்கிறேன். இந்த ஒரு தனி மனிதன் எல்லாருக்கும் ஒரு உதவி செய்ய முடியாது. ஒரு மத அமைப்பு இருந்தால் எல்லாருக்கும் உதவி செய்ய முடியும், நன்மையை செய்ய முடியும், நல்லதை சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக மதங்கள் தோன்றுது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மதங்களுக்கு மதம் ஏறி போய் தெரிஞ்சுக்குது இல்லையா?
ம்.
இவனை கொல்லாமா, அவனை கொல்லாமா, இவனை ஏமாத்தலாமா, அவனை ஏமாத்தலாமா, இவனை நம்ம இந்த கட்சிக்காரன் துண்டு குத்து கட்சியில் சேர்க்கிறான் அந்த உறுப்பினர், அந்த மாதிரி வேலை செய்துங்கிறான் மதம்.
ம். ம்.
கடவுள்ன்றது எவனையும் வற்புறுத்தி கூப்பிடுறது இல்லை. கடவுள் வழிபாடு அவன் மனம் விரும்பி அதை ஏற்றுக்கணும், அதான் கடவுள் வழிபாடு.
ம்.
கடவுள் வழிபாட்டில் துட்டுக்கு கிட்டுக்கெல்லாம் வேலை கிடையாது.
ம்.
மத வழிபாட்டில் இதெல்லாம் உண்டு.
ம்.
அதனால் உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி மத வழிபாடாக போயின்னு இருக்குதுமா, கடவுள் வழிபாடாக இல்லை. கடவுள் வழிபாட்டுக்கு வாங்கன்னு நம்மள அறிவு கேட்டினதை சொல்லின்னு இருக்கிறோம். வரதும் வராதான் அவங்க விருப்பமா.
நீங்க எல்லாமே அறிவு சார்ந்து சொல்றீங்க ஐயா. அது ரொம்ப வந்து புரிஞ்சுக்கக்கூடியதாகவும், ஏத்துக்கக்கூடியதாகவும் இருக்கு.
சரி,
மாதிரி மத தலைவர்களும், அதுக்கு பின் தோன்றின மதத்தை பரப்பின மதம் சார்பான குருமார்கள், தலைவர்கள் வந்து ஒவ்வொரு கொள்கையில மாறுபடுறாங்க. இன்னைக்கு ஒரு ஒரு மதத்திலும் வந்து பிறன்மனை நோக்காமை, பிற பெண்களை அடுத்தவன் பொண்டாட்டியை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற செய்தி பெருசாக பேசப்படுது. ஆனால் திருமூலர் தோன்றி தன்னோட வாழ்க்கை வரலாற அந்த ஒரு பூசலன் இறந்த பின்ன பூசலன் மனைவியோடு வாழ்ந்ததாக ஒரு கதை சொல்லுது. அதே மாதிரி சங்கராச்சாரியார் ஒரு வேத கேள்விக்கான விளக்கமாக அறிவின் தேடலாக ஒரு பெண்ணோடு வாழ்ந்ததாக ஒரு சரித்திரம் பேசப்படுது. அப்படி துறவியாக வாழ்ந்த இவங்க பெண்ணோடு வாழ்ந்தது எந்த எனக்கு புரியலைங்க ஐயா, அது எப்படின்னு.
பெண்ணோட எந்த மகானுமே வாழலாமா? பெண்ணோட வாழ்ந்த மாதிரி மக்கள் நினச்சின்னு இருக்குது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த அம்மா பேர் சாரதா தேவி.
ம்.
ஆனால் அந்த அம்மா கூட அவர் வாழவே இல்லை இல்லையா?
ம். ம்.
ஆதிசங்கரர் ஒரு நாட்டுக்கு கேடு வந்துடுச்சு, அந்த மண்ணை இறந்துட்டான்.
ம்.
அப்போ அந்த இதுவை சீர் பண்ணணுன்னா கூடு விட்டு கூடு பாயணும்.
ம்.
அந்த கூடு விட்டு கூடு பாய்ஞ்சி ஆதிசங்கரர் அந்த கூட்டுக்குள்ளேருந்து அந்த நாட்டுக்கு என்ன செய்யணுமோ அந்த செயலை செய்துட்டு போயிடலான்னு செய்துங்கிறார்.
ம்.
ஆனால் அந்த மன்னனுடைய மனைவி என்ன நினச்சின்னுக்கிறா, ஏன்னா உருவா தானே, அதனால் அவன் என்ன நம்ம கணவர் தான் இவர் அப்படின்னு அந்த அம்மா நினச்சின்னு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் கடைசியில் அந்த கூட்டை விட்டு அவர் பிரியும் போது இந்த அம்மா முன்னேறி போகும்போது அப்போ சொல்கிறார், அம்மா நான் இல்லை உன் கணவர், உன் கணவர் இறந்துட்டார், உன் கணவனுடைய பணி முடிக்க நான் வந்து அந்த உடலுக்குள்ள, ஆனால் நான் இல்லை உன் கணவர் அப்படின்ட்டு அவர் பிரிஞ்சு போயிட்டார் இல்லையா?
ம்.
சரி, அது போட்டோம். அப்புறம் யாரு சொன்ன?
பூசலர். பூச திருமூலர்.
திருமூலர் வந்து மூலன்.
ம்.
மூலன் ஒரு மாடு மேய்க்கிறவன்.
ம்.
அந்த இப்போ பாடலில் சொன்னல நால்வர் வந்தோன்னிட்டு, அது மாதிரி வந்துன்னுக்கிற நேரம் அது அவரு.
ம். ம்.
அந்த மூலன் என்ன பண்ணுறான், மாட்டுக்காரன் மாடு மேய்க்கிற இடைய.
ம்.
அந்த மாடு மேய்க்கிறப்போ அவன் பாம்பு கடிச்சோ ஏதோ எப்படியோ செத்து போயிட்டான்.
ம்.
செத்து போயிட்ட உடனே பொழுது போச்சு, இந்த மாடுகள்லாம் வீட்டுக்கு போகணும்.
ம்.
ஆனால் வீட்டுக்கு போகல, அந்த உடம்பை சுற்றி நின்றுக்குன்னு அழுவுது அந்த மாடெல்லாம், கண்ணீர் சிந்துது.
ம்.
அந்த வழிக்காக தான் அவர் நால்வர் வந்தோன்னா இருப்பார்.
ம்.
அப்போ தான் வராரு அவர் அந்த பக்கம்.
ம்.
அவர் பார்க்குறாரு, ஐயோ ஒரு மனுஷன் செத்து போனதை இந்த மாடுகளுக்கு எவ்வளோ உணர்வு இருக்குது, எவ்வளோ உறவுகள் இருக்குது, எவ்வளோ பாசம் இருக்குது அவன் மேலே.
ம்.
அப்போ இப்படிப்பட்ட மாடுங்க வீடு போய் சேரணும் இல்லையா அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணார், அவர் உடம்பை எடுத்து போய் ஒரு இடத்துல மறைச்சிட்டு இந்த மூலனுடைய உடலில் அவர் பூந்துட்டார்.
ம்.
பூந்த உடனே மூலன் எழுந்துக்கினார், மாட்டெல்லாம் ஓட்டின்னு அவங்க அவங்க வீட்டுக்கு எடுத்து போய் விட்டார். அப்போது அந்த மூலனுடைய மனைவி என்ன பண்ணுறா, ஏன் கணவன் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அம்மா முன்னேறி வராங்க.
ம். ம்.
அப்போ சொல்கிறாரு மூலன், திருமூலர் சொல்கிறாரு, அம்மா நான் இல்லை உன் கணவர், உன் கணவர் இறந்துட்டார், இந்த மாடுங்கள்லாம் இப்படி அழுதுன்னு இருந்தது, அதனால் நான் எடுத்துன்னு போய் வந்து விட்டேன், நான் இல்லைம்மான்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
ம்.
அப்படி போய் உட்காந்த உடனே 3000 வருஷம் கும்பகோணத்தில் உட்காந்துருந்தார் இல்லையா?
ம். ம். சரி.
அதனால் உலகம் என்ன சொல்லலாம், ஆமாம் ஆமாம் திருமூலர் மூலனுடைய பொண்டாட்டியை வச்சுருந்தாரு, ராஜா பொண்டாட்டியை அவர் ஆதிசங்கரர் வச்சுருந்தார். இது தோற்றங்கள், நிஜங்கள் வேறு.
சரி. சரி.
நிஜங்களை மட்டும் நம்ம பார்க்கணும், தோற்றங்களை பற்றியில் இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க.
சரி.